Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு பௌர்ணமி நிலவு போல் நம் வாழ்க்கையிலும் அதிர்ஷ்டமழை பொழிய பிரகாசிக்க நாம் பௌர்ணமி நாளில் தானம் செய்ய வேண்டிய ஐந்து பொருட்கள் என்னவென்று பார்க்கலாம். தானம் செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி. நாம் தானம் செய்யும் அரிசியை வாங்குபவர்கள் சமைத்து சாப்பிடும்போது அவர்கள் மகிழ்ச்சி பெறுவார்கள். அந்த வகையில் மனம் குளிரும். புனித நீராடிய பின் ஏழைகளுக்கு அரிசி தானம் செய்யுங்கள். பாயாசம் கூட தானம் செய்யலாம். இது தூய்மையான செயலாக கருதப்படுகிறது. அரிசியை தானம் செய்வதால் சந்திரனின் முழு அருளும் நமக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக தானம் செய்ய வேண்டிய பொருள் பால் மற்றும் தயிர். இவை இரண்டும் சந்திரனுடன் தொடர்புடையவை. இவற்றை தானம் செய்வதால் சந்திரன் மகிழ்ச்சி அடைவார். இதனால் வீட்டில் அமைதி நிலவும். ஜாதகத்தில் சந்திர தோஷம் உள்ளவர்கள் பால் அல்லது தயிர் தானம் செய்யும் பொழுது அவர்களின் தோஷமானது நிவர்த்தியாகும். அடுத்தபடியாக தானம் செய்ய வேண்டிய பொருள் சங்கு. சங்கு தானம் செய்வது புனிதமானது. சங்கு தூய்மை மற்றும் செழுமையின் அடையாளம். அடுத்தபடியாக பௌர்ணமி நாளில் தானம் செய்ய வேண்டிய பொருள் தண்ணீர். தண்ணீர் தானம் செய்தால் மன அமைதி கிடைக்கும். தாகத்தில் இருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தால் சந்திர தோஷம் நீங்கும். அடுத்தபடியாக தானம் செய்ய வேண்டிய பொருள் வெள்ளை நிற ஆடைகள். வெள்ளை நிற ஆடைகளை தானம் செய்தால் சந்திர தோஷம் நீங்கும். பௌர்ணமி நாளில் புனித நீராடி இறை வழிபாட்டில் ஈடுபடுவது, தானம் அளிப்பது, தியானம் செய்வது ஆகியவற்றை செய்யலாம். இதனால் புண்ணிய பலன்கள் தேடி வரும். சந்திரனின் அருள் கிடைக்கும். அதேபோல் பிறை நிலவை தலையில் சூடிய சிவபெருமானின் அருளும் குறைவில்லாமல் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறியவாறு ஐந்து பொருட்கள் உங்களால் முடியவில்லை என்றாலும் ஏதோ ஒரு பொருளாவது தானம் செய்து நம் வாழ்வில் அதிர்ஷ்டமழை பொழிவதை பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.